வணக்கம், என் பெயர் வாணி. நான் உங்களுக்கு தமிழ் மொழி கதை ஒலி என்னும் வலைத்தளம் மூலமா தமிழ் மொழிய கத்துக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கதை ஒலி வழியா கதைகளை சொல்ல இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் கத்துக்க விரும்புறவங்களும் கதை கேட்க விரும்புறவங்களும் கண்டிப்பா இந்த வலைத்தளத்தை தொடர்ந்து பாருங்க, கேளுங்க. தமிழ் மொழிய அழகா கத்துக்கங்க, கதைகளையும் கேட்டு மகிழுங்க. உங்க ஆதரவும் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன். வாங்க தமிழ் மொழியை கத்துக்கலாம். தமிழ் எழுத்து. முதல்ல தமிழ்ல எத்தனை எழுத்துகள் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்கு. 247 எழுத்துக்கள். அது என்னென்ன அப்படின்னா, உயிர், உயிர் தமிழுக்கு உயிரான எழுத்து, உயிர் எழுத்துக்கள் 12. மெய், மெய்னா உடல், உடல் போன்றது. உயிர் போன்ற எழுத்துக்கள் 12. மெய் தமிழுக்கு உடலா இருக்கக்கூடிய எழுத்து, மெய் எழுத்துக்கள் 18. உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18. உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள் 216. உயிர் மெய் எழுத்துக்கள் 216. ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துன்னு ஒண்ணு இருக்கு, ஒரே ஒரு எழுத்து. இதெல்லாம் சேர்ந்து 247 எழுத்துக்கள். இந்த 247 எழுத்துக்களை நாம முறையாவும் அடையாளம் கண்டு ஒலிக்க தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய வடிவம், உருவம் எப்படி இருக்கு, அது எப்படி ஒலிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா தமிழ் மொழியை கத்துக்கிறது எளிமையான ஒன்று. ஏன்னா எவ்வளவோ படிச்சிருக்கலாம், நிறைய மொழிகளை கத்துருக்கலாம், நிறைய நல்லா நிறைய மதிப்பெண் வாங்குவாங்க மாணவர்களாகட்டும் பள்ளி குழந்தைகளாகட்டும். ஆனா தமிழ் மொழியும் வந்துட்டா பயந்து ஓடுவாங்க. ஏன்னா அதுல பிழைகள் வரும், நிறைய எழுத்துக்கள் இருக்கு, அது பிழைகள் வரும், எழுதுறது கஷ்டமா இருக்கு, பிழைகள் வருது, படிக்கிறது தவறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கஷ்டம்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா தமிழ் மொழியை கத்துக்கிறது ஒரு எளிமையான விஷயம். கண்டிப்பா அது ஒரு இனிமையும் கூட. அதனால பயப்படாம தமிழ் மொழியை எளிமையா கத்துக்க விரும்பி படிங்க, விரும்பி கத்துக்க செய்யுங்க. கண்டிப்பா தமிழ் மொழி எளிமையா தான் இருக்கும். தமிழ் மொழியில உயிர் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? உயிர் எழுத்துக்கள், தமிழுக்கு உயிரா இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எது அப்படின்னா அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துகள்.
12 எழுத்துக்கள். ஆ, இது ஆ, ஆ. இந்த வடிவத்தை பார்த்துக்கணும். நம்ம ஓசை ஒலி, அது அந்த எழுத்தினுடைய ஒலி. இப்படி நமக்கு பெயர் இருந்துச்சுன்னா நம்ம இதுதான் அடையாளம். இப்போ கமலா அப்படின்னா கமலா இவங்க அப்படின்னு அடையாளம் கண்டுக்கிறோம். சங்கர் அப்படின்னா இவங்கதான் சங்கர். பாலா அப்படின்னா பாலா இவங்கதான் அப்படின்னு ஒரு அடையாளம் கண்டுக்கிறோம் இல்லையா? இப்ப இவங்கதான் ஆ. அப்போ ஆ இத சுளிக்குது இல்லையா? அப்படி சுளிச்சு வந்தா அது ஆ, இ, ஈ, ஓ, ஓ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துகள் தான் தமிழ் மொழியின் உயிரான எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இது என்ன சொல்லுவோம்? உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். திரும்ப சொல்றேன். ஆ, ஆ, இ, ஈ, ஓ, ஓ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிர் எழுத்துக்களை பார்த்தோம் இல்லைங்களா? அந்த எழுத்துக்களை உச்சரிக்கும், அதாவது ஓசை, நம்ம ஒலிக்கக்கூடிய ஒலி, அதுக்குன்னு கால அளவு இருக்கு. அந்த கால அளவை முறையா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாதான், அதை பயிற்சி எடுத்தோம்னாதான் அந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது நமக்கு தவறுகள் வராது, பிழைகள் வராது. பின் வகுப்புகள்ல எழுதும் போதும் மற்ற வாக்கியங்கள் அமைக்கும் போதும் சொற்கள் அமைக்கும் போதும் பிழைகள் வராது. முதல்ல அந்த அடிப்படை இதையே தெரிஞ்சுக்கணும். அது எப்படி, இப்ப முதல்ல உயிரெழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, எப்படி உச்சரிச்சோம்? நீட்டியும் குறுகியும். அதை இரண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, குறில் உயிரெழுத்துக்களை எப்படி பிரிச்சிருக்காங்க? குறில், நெடில். குறில், நெடில் அப்படின்னு என்ன? என்னது குறில் நெடில்? குறில்னா குறுகிய ஓசையுடையது. அதாவது ஒலிக்கிற, நம்ம ஒலிக்கிற வாயிலிருந்து நம்ம அந்த எழுத்துக்களை ஒலிக்கிறோம் இல்லைங்களா, சத்தம் வருது இல்லையா, அது கொஞ்சம் ஓசை குறைஞ்சு வரும், குறைச்சலம் வரும், குறைஞ்சு வரும். அதுதான் குறில். இதை வந்து குற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? குற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது நெடில். நெடில் என்ன? நெடில் நீண்ட ஓசை, அதாவது கொஞ்சம் சத்தம் ஒலி கொஞ்சம் நீண்டு வர்றது, அதுதான் நெடில். இதை வந்து நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இது உயிர்மெய் எழுத்துக்களுக்கும் வரும், மெய் எழுத்துக்களுக்கு வராது. இப்ப பாருங்க, குறில் அதாவது குற்றெழுத்துக்கள் என்னென்ன உயிரெழுத்துக்கள்ல? ஆ, ஓசை பாருங்க. ஆ, ஏ, ஓ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்கள். ஆ, இ, ஓ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துகளும் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் ஆ உச்சரிக்கிற சவுண்ட் கொஞ்சம் நீண்டு வருது இல்லைங்களா? ஆ, ஈ, இதனுடைய இன எழுத்து ஈ, ஆ இன எழுத்து ஆ, உ இதனுடைய ஒரே ஓசை உடையது, ஆனா கொஞ்சம் நீண்டு வருது ஊ, ஏ இதனுடைய நீண்ட ஓசை ஏ. இப்ப இங்க என்ன தனி ஐ தனி, ஆனா அது நெட்டெழுத்து தான். இதுக்கான இது சேர்ந்த எழுத்து இல்ல, அது தனி எழுத்து தான். ஆனாலும் அது நெட்டெழுத்தா தான் நம்ம சொல்லணும். நெட்டெழுத்து ஐ. ஓ சேர்ந்த எழுத்து ஓ. ஔ, அவுக்கும் தனியா தனியா தான் இருக்கு, அவும் தனியா தான் இருக்கு, அதுக்கான சேர்ந்த எழுத்துக்கள் இல்ல, அது ஔ. இந்த 7 எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த 7 எழுத்துக்களும் நெட்டெழுத்துக்கள், அதாவது நெடில் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்ல நீங்க உயிரெழுத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க, எப்படி உச்சரிக்கணும், 12 எழுத்துக்களையும் அது எப்படி நீண்டு ஒலிக்குது, குறுகிய ஓசை எப்படி ஒலிக்குது, இப்படி எல்லாம் முறையா தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம பின் வகுப்புகள்லையும் அல்லது தமிழை முழுமையா எழுத்து பிழை இல்லாம படிக்கவும் எழுதவும் முடியும். அது கால அளவுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன குறிப்பாங்கன்னா அதுக்கு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எழுத்துக்கள் உச்சரிக்கிற குறுகிய ஓசையுடையது, அப்புறம் நெடிய ஓசையுடையதுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த சத்தம் வருது இல்லைங்களா, ஒலிக்கிற ஒலி, அது எழுத்துகள் ஒலிக்கும் கால அளவு, இந்த நேரம், இந்த கால அளவை வச்சு மாத்திரைன்னு சொல்லுவோம். மாத்திரைன்னா உடனே நீங்க நினைச்சுக்காதீங்க, நம்ம உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் கொடுப்பாங்க இல்லைங்களா மாத்திரை, சின்ன சின்னதாவோ பெருசாவோ அந்த அளவு அப்படி நினைச்சுக்காதீங்க. மாத்திரை அளவுனா காலம், நம்ம ஒலிக்கிற, நம்ம வாயிலிருந்து அந்த சொற்கள் வெளி வருது இல்லைங்களா சத்தம், அந்த அளவுதான் மாத்திரை இலக்கணத்துல தமிழ் மொழியில. இப்ப குறிலுக்கு எத்தனை? ஒரே ஒரு மாத்திரை தான். எப்படி உச்சரிப்பாங்க? அ, இ, உ, ஏ, ஓ, ஒரே ஒரு மாத்திரை தான். அதுவே நெடிலுக்கு 2 மாத்திரை. எப்படி? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ, ஔ, 2 மாத்திரை. அது எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இயல்பா கண்ணிமைக்கிறோம் இல்லைங்களா, கண்ணு இப்படி இமைக்கிறோம் இல்லையா, இப்படி இமைக்கும் நேரத்தை ஒரு மாத்திரை அளவுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்படி கை சொடுக்கிறோம் இல்லைங்களா, அத ஒரு மாத்திரைன்னு சொல்றாங்க. இப்படி கை சொடுக்கிறது. இப்ப கண் இமைக்கும் நேரமும் கை சொடுக்கும் நேரமும் தான் ஒரு மாத்திரையை. இப்ப சொல்லி பாருங்க, நீங்களே சொல்லி பாருங்க. ஆ, ஆ, ரெண்டு இப்படி இப்படி ஒவ்வொரு எழுத்தும் நம்ம சரியான முறையில தெரிஞ்சுக்கிட்டு உச்சரிப்போம் ஒலிக்கும் அளவையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா பிழைகள் வராது. தமிழ் மொழியை எளிமையா கத்துக்கலாம். தமிழ் மொழி தான் இருக்கிறதுலயே எல்லா மொழிகளையுமே எளிமையா கத்துக்கக்கூடிய மொழி. அதனால யாரும் கஷ்டம்னு நினைக்காதீங்க.